கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 277ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய வாழ்வில் வரும் எல்லா பிரச்சனைகளிலும் கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே நாம் தினமும் அவரிடத்தில் ஜெபிப்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் 76ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்தீர். You who have made me see troubles and calamities will receive me again. Psalm chapter 71 verse 20. Thank you.
உங்களை மறவாத இயேசு கிறிஸ்து, நம்மை மறவாத இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். இணைந்து பாடுங்கள். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் மறைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் மறைந்தனக்காய் ஈந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்பதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே
பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். பறந்திடுமே உன் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. பறந்திடுமே உன் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் வார வாரம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த 277வது வாரத்திலும் சங்கீதம் 71 20வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இது ஒரு சாட்சியான ஒரு வசனம். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில நடந்த அநேக பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் தன்னை காப்பாற்றியதற்காக சொன்ன ஒரு வசனம். பாருங்க, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும் சொல்லி என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்தீர், என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர் அப்படின்னு சொல்றார். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் தான் என்னுடைய ஞாபகத்துக்கு வந்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். 18வது வயதுல என்னை தொண்டையிலிருந்து டான்சில்ஸ் ஆப்ரேஷன் என்பது செய்யப்பட்டது. நேசத்தில் உள்ள லூக்கா ஆஸ்பத்திரியில செய்தார்கள். அந்த சமயத்துல இப்போதுள்ள மாதிரியான காரியங்கள்லாம் கிடையாது.
உடம்பு முழுவதுக்கும் அந்த மயக்க மருந்து கொடுத்து எனக்கு அந்த ஆப்ரேஷன், தொண்டையில் உள்ள ஆப்ரேஷன் செய்தார்கள். ஏன்னா அடிக்கடி தொண்டை வலி காய்ச்சல்லாம் வந்ததுனால இதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணும் அப்படின்றதுக்காக செய்தார்கள். அந்த சமயத்தில் டாக்டர் தாமஸ் என்பவர்கள் தான் அங்கே இருந்தாங்க. அவர்களுக்கு 50 வயசு இருக்கும். நல்ல கனிவான ஒரு பேச்சினால நன்றாக பேசக்கூடியவர். அவர்கள் தான் எனக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணி லூக்கா ஆஸ்பத்திரியில் ஒரு 4-5 ஒரு வாரம் கிட்ட நாங்கள் தங்கியிருந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போன பிறகு எனக்கு காதில் ஒரே வலி. காதில் வலி பண்ணால் தொண்டையில் கொஞ்சம் எதுவுமே சாப்பிட முடியாதபடி ஒரு வலி இருந்தது. அதை தொடர்ந்து இந்த காதில் வர இடது காதில் ஒரே வலி. எனக்கு உள்ள ஏதோ இருக்கிற மாதிரியே எனக்கு தோண்டிட்டு பயங்கரமான வலி தாங்கவே முடியல. அந்த நாளில் எங்கள் அப்பா பஸ்ஸில் தான் வரணும், உடன்குடியிலேருந்து வரணும். நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் வரோம். தகவல் தொடர்பு இதில் ஒன்றுமே கிடையாது. அப்போது எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே நான் டாக்டருக்கு போகும்போது சொல்கிறேன், எனக்கு காற்றுக்குள்ளே என்னமோ இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணும்போது என் காற்றுக்குள்ளே ஏதோ வச்சுட்டீங்க போலுக்கு அப்படின்னு சொன்னேன். காற்றுக்குள்ளெல்லாம் நாங்கள் என்னமா பண்ணோம், ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், போட்டு நான் காதை க்ளீன் பண்ணுறேன் சொல்லி நேர்ஸே சொன்னாங்க. நேர்ஸை நீங்கள் க்ளீன் பண்ணுங்க. நான் சொன்னேன் அந்த நேர்ஸே தான் கொஞ்சம் ரப்பா பிஹேவ் பண்ணுவாங்க, வேண்டாம்னு சரி டாக்டர் நானே உனக்கு பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட சொன்னாங்க. போட்டுட்டு அதில் டெஸ்ட் இன்ஜெக்ஷன் தான் பென்சில் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அந்த டெஸ்ட் இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மாட்ட நான் தண்ணி கேட்டேன். அப்போ பாட்டில் இப்படிலாம் கிடையாது. உடனே அங்கே பக்கத்து கடையில் போய் தண்ணி வாங்குறதுக்கு போனாங்க. போயிட்டு உடனே வந்தாங்க. வந்து அந்த தண்ணியை நான் குடிக்கிறதுக்குள்ள என்னோட உடம்பு, என் முகம், உதடு எல்லாம் அப்படி பெருசு பெருசாக அப்படி வீங்கிட்டு அப்படி ஊதிட்டு வருது, அப்படி காற்று பலூன் அடிச்ச மாதிரி. உடனே நான் ஏமா எனக்கு ஒரு மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயோ போறேன்னு சொன்னேன். அது அவ்வளோதான் தெரியும். அதுக்கு பிறகு எனக்கு ஒன்றுமே தெரியாது. தெரிஞ்ச அதுக்கு பிறகு அந்த பாட்டிலாக ஏதோ உடைக்கிற சத்தம் கடிச்சு அதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது எனக்கு. அப்புறம் நான் கண் விழிக்கும் போது எனக்கு மேலெல்லாம் ஒரே ஊறல் மாதிரி, என்னுடைய மயிர்கால்கள் எல்லாம் அப்படியே ரத்த ரத்தமாக அப்படி வெளியே அப்படி துணி துணியாக நின்றுட்டு இருந்தது. மேல் காலெல்லாம் போட்டு அப்படி நானே உரசிட்டு இருந்ததை பார்த்தேன். ஆனாலும் கொஞ்சம் இந்த எனக்கு விழிப்பு வந்தது. விழிக்கும்போது நான் படுத்திருந்த கட்டிலுக்கு பக்கத்தில் எங்கள் அம்மா என்னுடைய கால் மாட்டில் முழங்காலில் நின்றுட்டு இருந்தாங்க. உடனே என் பக்கத்தில் டாக்டர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு கூப்பிடுறாங்க. என்னைய அவங்க ரூத்துன்னு கூப்பிடுவாங்க. ரூத் are you okay அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் நோன்னு சொன்னேன். உடனே ஏன் உனக்கு எப்படி பயம் காட்டிட்டாங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையெல்லாம் பார்க்கும்போது கையில் வீங்கி இருந்துச்சு. உடனே அந்த நர்ஸை பிடிச்சி சத்தம் போட்டாங்க. அவளுக்கு ரியாக்ஷன் ஆகிருக்கு, நீங்கள் பார்க்காம அந்த இன்ஜெக்ஷனை பழையபடி போட்டு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டு இது பண்ணிட்டு அந்த நேரம் எனக்கு இவ்வளோ நேரம் உனக்கு ஒன்றுமே தெரியலையா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரில அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு டீ வாங்கிட்டு வர சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு குடிச்சேன். ஆனாலும் கூட அந்த ஊரல் இதெல்லாம் போகவே இல்லை, நெஞ்சு படபடபடன்னு அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க, இந்த உன்னுடைய ஜீவிய காலம் முழுதும் இந்த பென்சிலின் உனக்கு என்ன செய்யக்கூடாது, போடவே கூடாது, போட்டால் உனக்கு ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி என்னுடைய அந்த கார்டில் எழுதி வச்சாங்க.
சென்சிட்டிவ் டு பென்சிலின் அப்படின்னு சொல்லி எழுதி கீழே வந்து சிவப்பு மையால் அண்டர்லைன் பண்ணி விட்டாங்க. எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கு அருமையானவர்களே. அந்த நேரம் ஒரு வேளை அந்த 18 வயதுல நான் போயிருந்தேன்னா நான் இந்த உலகத்துல நான் இருந்திருக்கவே மாட்டேன். இந்த வசனத்தை பார்க்கும்போது அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர் அப்படிங்கிற வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு அந்த சம்பவம் தான் ஞாபகம் வந்துச்சு. இன்றைக்கும் எனக்கு அதனுடைய பாதிப்புகள் சிலது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். இந்த கைகள் எல்லாம் இந்த கால்கள் எல்லாம் பார்த்தாச்சுன்னா அந்த ரத்த நாளங்கள்ல அப்படி சிவப்பு சிவப்பா இருக்கிற மாதிரி தெரியும். அருமையானவர்களே, ஆண்டவர் நினைக்கும் பொழுது நம்முடைய உயிரை ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துல நம்ம இருக்கணும்னு நினைக்கும் பொழுது யாரும் அதை எந்த வியாதியோ எந்த காரியமோ நம்ம இந்த உலகத்துல விட்டு அந்த உயிரை எடுத்துக்கொண்டு போகவே முடியாது என்பதற்கு நான் ஒரு சாட்சி. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் இப்படி நடந்திருக்கும். ஆனால் எல்லாரும் இப்படிப்பட்ட ஆபத்தான கட்டங்களை தாண்டி தானே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆகையினால நம்ம ஆண்டவரை நம்புவோம். அந்த கர்த்தருடைய கையில தான் நம்முடைய உயிரெல்லாம் இருக்குது. அவருடைய காலங்களை தம்முடைய கரத்துல வைத்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆகையினால அவரை நீங்க விசுவாசிங்க. அவருடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களை உயிர் முதற்கொண்டு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு தந்து வழி நடத்துவார். எல்லா விதமான எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் இந்த உலகத்துல அவரை போற்றி புகழ்ந்து வாழுங்கள். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.